மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, ரிஷபராசி அன்பர்களே, இந்த விஸ்வாவசு ஆவணி மாதம் காலம் 17 ஆகஸ்ட் 2025 முதல் 17 செப்டம்பர் 2025 வரை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களை ஏதோ ஒரு ஆவி தான் வழி நடத்துது. ஆமாம் ஆமாம், உங்களுடைய தந்தை வழியிலிருந்து வந்த ஆவி, தாய் வழி உறவின் வழியாக தானே தந்தையே வராரு. அதனால் தாய் வழியிலிருந்து வந்த தந்தை, அந்த தந்தை வகையிலிருந்து ஏதோ ஒரு ஆவி தான் உங்களை இன்றைக்கி வந்த மாதம் வழி நடத்துது. கற்பனை சிறகடிச்சு பறக்குது. ரெக்கை கட்டி பறக்குது அடி அண்ணாமலை சைக்கிள் தான். ஆமாம், அப்படி தான் கற்பனை. ஆமாம், ஐயோ போயா, இனிமேல் ஸ்விம்மிங் பூல் வச்சு வீடு கட்டணும், அது அப்படி இருக்கணும். ஈஸியாக இல்லையா? வீக்கெண்டில் போய் 2 பெக்கு போடுறதுக்கு அங்கே ஏதாவது ஒன்று ஒரு கிரவுண்டு வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணணையா, அப்போதே அங்கே போய் ஒரு ஸ்காட்ச் அப்படி ஓப்பன் பண்ண சிவாஸ் ரீகல் அப்படி போட்டு வரணையா, அப்படி இதெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது இந்த மாதமே. இது யோக ஜாதகத்துக்கு. நடுத்தர ஜாதகம், அப்புறமா வந்து அந்த 3 கேட்டகரி இருக்கு இல்லையா, ஹெச்ஐஜி, எம்ஐஜி, எல்ஐஜி. நான் முன்னாடி சொன்னது ஹெச்ஐஜிக்கு. அப்புறம் எம்ஐஜிக்கு அட ஒன்று வேணாங்க, நம்ம வந்து டாஸ்மாக்கில் ஒரு குவார்ட்டர் வாங்கி வச்சுட்டு இளையராஜா பாட்டு போட்டாலே ஈசிஆரில் கிளப் ஹவுஸில் உட்காந்த மாதிரி தாங்க இருக்கும் நைட்டு 1 மணி வரலும். அப்படி இருக்குது அப்படி. ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி உங்களுடைய முயற்சியை வைத்து தான் நடக்கிறது. சாதாரண முயற்சி இல்லைங்க, பகீரத முயற்சின்னு சொல்லுவாங்க. எப்படி கங்கையை வந்து ஆகாயத்திலிருந்து கொண்டு வந்தான பகீரதன் என்ற ஒருவன், அப்படி பகீரத முயற்சி பண்ணுறீங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி முயற்சி திருவினையாக்கம் திருவினையாக்கம் டெய்லி 1,00,008 முறை எழுதுறீங்க. ஸ்ரீராமஜெயம் மாதிரி முயற்சி திருவினையாக்கம், முயற்சி திருவினையாக்கம், முயற்சி திருவினையாக்கம். அந்த முயற்சியில் பாதி நிச்சயம் திருவினை ஆகும், ஆகாமலாம் இருக்காது இந்த மாதம். குடும்பம் எங்கிருந்தோ ஒரு கடன் பெற்றோ ஒரு நகையை அடமானம் வச்சோ தான் இந்த மாதம் குடும்பத்தை நடத்த முடியும். சரி, அந்த நகையை அடமானம் வைக்கிறதுக்காவது நகை இருக்குல்ல, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? பொறுத்து பொறுத்து பார்த்தீங்க, செலவுக்கான பணம் வரும்னு வரல, சரி நகையை அடமானம் வச்சிருவோம் வைங்க.
அடுத்தது இளைய சகோதரிகள், இல்லைன்னா பெண் சகோதரி மாதிரி நினைக்கிற பெண், அவங்க மூலமாக ஒரு பொருள் உதவி வருது. பிறகு தாய்க்கும் உடல்நல பாதிப்பு இந்த மாதம் வருது. பிறகு கணவன் மனைவி உறவு நிலையில் பெருத்த சண்டை இந்த மாதம் சந்திக்க போகிறீங்க. ஒன்று, நீங்கள் அந்த அம்மாவை அடிச்சிட்டேன்னு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்லைனாக்கா அந்த அம்மாவை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னு உங்களை அந்த அம்மா அடிச்சிட்டாங்கன்னு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என் மனைவி என்னை அடித்து விட்டால் அப்படின்னு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். என் கணவர் என்னை அடித்து விட்டார் என்று அந்த அம்மா போகலாம். அதுக்கான வாய்ப்பு உண்டு. காவல்துறை சேமநல நிதின்னு ஒன்று வச்சுருக்காங்க காவல்துறையில். அதில் நீங்கள் ஒரு 5000 ரூபா போட்டு வரணும் இந்த மாதம் போய். திருப்பதியில் மட்டும்தான் உண்டியலுக்கு நடக்கக்கூடாது. காவல் நிலையங்களில் கூட ஒரு சேமநல உண்டின்னு இருக்குது. அந்த உண்டியில் ஒரு 5000 ரூபா போடுங்க, போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி சண்டையினால் உண்டு, கார் பார்க்கிங் சண்டையினாலேயும் உண்டு, தொழில் ரீதியான சண்டையினாலேயும் உண்டு.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. பிறகு கடன், அந்த கடன் அது மூலமாக இந்த மாதத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யப்படும். அது கோல்டு பிளெட்ஜ் லோன், ஆமாம், நகை அடமான கடன், நகை அடமான கடன் அப்படி வருது. பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு கருச்சிதைவு நிறைய வரும். எப்படி வரும்? கருச்சிதைவு நிறைய ஏற்படும். பீரியட்ஸ் ப்ராப்ளம் நிறைய வரும். நிறைய ரத்தப்போக்கு நிறைய இருக்கும் இந்த மாதம். பிறகு பார்ட்னர்ஸ் எல்லாமே உங்களுக்கு விலகி போகிறோம்பா, இனிமேல் வேணாம்ப்பா தொழில், 6 மாதத்தில் நீ நல்லா வந்துடுன்னு சொன்னால் 7 மாதம் ஆச்சு வரலையப்பா, வேணாம்ப்பா, எங்கள் ஷேரை கொடுத்துரு, நாங்கள் போகிறோம், இல்லைன்னா எங்கள் ஷேர் போனாலும் போச்சு போ, எங்களுக்கு வேணாம் இனிமேல் அப்படின்னு விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியான பார்ட்னர்ஸ். பிறகு ஆயில், அது பிரச்சனை இல்லை இந்த மாதம். ஆரோக்கியம் பிரச்சனை இல்லை, நோய்க்கு வந்தாலும் தீர்வு உண்டு. தூர தேசம், வெளி மாநிலம், வெளிநாட்டிலிருந்து ஏதோ ஒரு உதவிக்கரம் வருகிறது. செய்தொழிலில் உள்ளவங்க, உத்தியோகத்தில் உள்ளவங்க வந்து இந்த மாதம் சண்டை போட்டு தான் தொழிலை ஜெயிக்கணும். லாபம் உண்டு இந்த மாதம், லாபம் உண்டு. ஆனால் எதிர்பார்த்த லாபத்தை விட ஏதோ கையை கடிக்காமல் போச்சுன்னா போதுங்கிற அளவுக்கு லாபம் உண்டு. சேமிப்பு ஏதாவது பண்ண முடியுமா இந்த மாதம்? உங்களால் சேமிப்பு என்பதை ஏதாவது செய்ய முடியுமா இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ஆகாயத்தில் நான் பார்க்குறேன். அப்படியே இங்கேருந்து டெலஸ்கோப் வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே டெலஸ்கோப் இப்போ உங்கள்கிட்ட பேசும்போதே டெலஸ்கோப்பில் பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே என் பிரெயினில் இது ரிசீவ் ஆகுது அங்கேருந்து தகவல்.
ஒரு 100 ரூபாவாவது சேமிக்க முடியும் இந்த மாதம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது அடிப்படை ஜாதக ராஜயோக ஜாதகமாக இருந்து ராஜயோக திசையாக இருந்தாக்க லட்ச ரூபாவை சேமிச்சிடலாம், அது வேறு. கோடி ரூபாவோட சேமிச்சிடலாம், அது வேறு. அது உங்கள் ஜாதகத்தினுடைய அந்த வெயிட்டேஜை பொறுத்து. பிறகு இதுதான் இந்த மாசத்தினுடைய உங்களுடைய பலாபலன். நன்றி.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.